அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக தாந்திரீக ஜோதிட பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்று ஸ்ரீ ராம நவமி. இன்றைய தினம் இரவு தூங்கும் முன் இந்த பொருளை உங்க தலையணை கடியில வச்சு தூங்குங்க. நீங்க இதை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன விஷயத்தால உங்கள் மனம் குழம்பி தவிக்கிறதோ அந்த விஷயத்த அந்த பொருட்களை உங்க கையில வச்சுட்டு மனதார வாராகி தேவியும் உங்க குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அதன் பிறகு தலையணை கடியில வைங்க. இன்னும் நீங்க மாதவிலக்கா இருந்தீங்க அப்படின்னா செய்யக்கூடாது. ஏதாவது தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா செய்யக்கூடாது. இன்றைய தினத்துல ராம நவமி என்று நம்ம செய்யறது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். வாராகி தேவியின் தரிசனம் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தன்மை இருக்கும். ராமபிரான் அவதரித்த தினம் ராம நவமி. இன்று முதல்ல நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருள் பாத்தீங்கன்னா துளசி இலைகள். துளசி இலைகள் கூட வெற்றிலை, ஒரு வெற்றிலை, கொஞ்சமா துளசி இலை, ஒரே ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம், இதெல்லாம் வச்சு அந்த வெத்தலைக்குள்ள வச்சு மடிச்சு கொஞ்சமா எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுக்கணும்னு கிடையாது. வெத்தலைக்குள்ள ஒரு நாலஞ்சு துளசி இலை, ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சு அந்த வெத்தலையை அப்படியே மடிச்சு, நீங்க எதுவும் கட்ட வேண்டாம், சும்மா உங்களுக்கு எவ்வளவு மடிக்க தெரியுமோ அவ்வளவு தூரம் மடிச்சுக்கோங்க. அதை துணியிலையோ காகிதத்திலேயோ வைக்கக்கூடாது. அது விரிஞ்சா பரவாயில்ல, ஓப்பன் ஆனா தப்பு கிடையாது. நீங்க உங்களால முடிந்தளவு அதை மடித்து அதை எடுத்து கொண்டு போய் உங்க தலையணை கடியில தூங்குறதுக்கு முன்னாடி வைங்க. அவ்வாறு வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, என்ன விஷயம் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதோ அது சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வைங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் தரிசனம் இன்று இரவு கனவுல உங்களுக்கு கிடைக்கும். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்களுக்கு தெரியும், தீப ஒளியிலும் கனவிலும் காட்சி தரக்கூடிய தெய்வமாக விளங்குபவர் வாராகி. இன்று இரவு இந்த பொருட்களை தலையணை கடியில வச்சு நீங்க வாராகி தேவியை மனதார வழிபட்டுட்டு தூங்குங்க. உங்க பிரச்சனைகளை எப்படி நீங்களே தீர்க்க முடியும் அப்படிங்கிறத வாராகி தேவி உங்க கனவுல காட்சி தந்து கண்டிப்பா தீர்ப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பாங்க. மிகவும் எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்று இரவு தவறாம நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.